பிறை சூடிய திருமால் உள்ள திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் இரண்டு திவ்ய தேசங்களில் பெருமாள் சிவனை போல பிறையை, அதாவது சந்திரனை தன் தலையில் சூடியிருக்கிறாரு. அந்த திவ்ய தேசம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம இருபத்தி ஐந்தாவது திவ்ய தேசமான திருத்தலைச்சங்க நான்மதிய என்கிற தலைச்சங்காடு. இங்கே மூலவர் நான்மதிய பெருமாள், தாயார் தலைச்சங்க நாச்சியார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மாலவனான மதுசூதனனான விளங்கும் இறைவன் நாராயணன் சந்திரனுக்கு சாபம் தீர்த்த தலமாக பிரம்மாண்ட புராணம் கூறுகிறது. அக்காலத்தில் இவ்வூர் தலைச்சங்காடு என பெயர் பெற்று விளங்கியது. மதி என்பதற்கு சந்திரன் என்பது பொருள். சந்திர பகவான் வரம் பெற்ற தலமாதலால் தலைச்சங்க நான்மதியம் என பெயர் பெற்றது. மேலும் பெருமாள் சிவபெருமானைப் போல சந்திரனை தலையில் சூடி உள்ளமையால் நான்மதிய பெருமாள் என்ற திருநாமம் பெற்றார். அடுத்த பிறை சூடிய பெருமாள் இருக்கிற திவ்ய தேசம் திருநிலாத்திங்கள் துண்டம், அதாவது நாற்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். இங்கேயும் பெருமாள் பிறையை வந்து தன்னுடைய தலை மேலே சூடியிருக்கிறாரு. காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள்ள இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. பார்வதி தேவி பழங்கால மாமரத்தின் கீழ் தவம் செய்து கொண்டிருந்தார். அவருடைய பக்தியை சோதிக்க சிவபெருமான் அவர் மீது நெருப்பை அனுப்பினார். பார்வதி தேவி தனது சகோதரர் உதவியை நாடினார். விஷ்ணு சிவனின் தலையிலிருந்து பிறையை எடுத்து குளிர்ந்த கதிர்களை பிரதிபலித்து குளுமையை படுத்தினார். சந்திரனுக்காக விஷ்ணு தோன்றியதாகவும் சிவன் இங்கு விஷ்ணுவை வழிபட்டதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. பார்வதி தேவியின் வேண்டுகோளின்படி பெருமாள் குளிர்ந்த கிரணங்களை வழங்கிக் கொண்டே இவ்விடத்தில் எழுந்து அருளி இருப்பதாக.